ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஒரு முக்கியமான நாள் இன்றைக்கி. அதாவது இன்னையோட லாஸ்ட் டேட்டு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். இது வந்து நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் நோட்டிஃபிகேஷன். இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 44,228 போஸ்டிங் வந்து இருக்குது இந்தியா முழுக்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3500க்கும் மேற்பட்ட போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ ஜூலை 15 வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. எண்ட் டேட் வந்து 5 ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் நீங்கள் எக்ஸாம்லாம் எதுவும் எழுத போகிறது கிடையாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தன்னார்வலர்கள் நிறைய பெண்கள் தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஃபுல் டே ஒர்க்கும் வந்து கிடையாது. என்னென்னா காலையில் வந்து ஒரு 9, 9:15 இல்லை 9:30லேருந்து ஸ்டார்ட் ஆகி மதியம் ஒரு 2 மணி 2:30 போல் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால் இது வந்து நம்மளுக்கு நல்ல மார்க் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து போட போகிறாங்க. 10th standard mark தான். ஸோ நீங்கள் 10th ஸ்டாண்டர்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அப்ளை மட்டும் வந்து பண்ணுங்கள். மேபி லக் இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு 4-5 வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா 490+ அந்த மாதிரி மார்க் எடுத்தவங்களுக்கு தான் வந்து கிடைக்குது. ஸோ இருந்தாலும் ஒவ்வொரு டைமும் வந்து முயற்சி பண்ணுறதை நம்ம கைவிடக்கூடாது இல்லையா? ஜஸ்ட் அப்ளை மட்டும் தான் பண்ண போகிறீங்க. எக்ஸாமுக்கும் வந்து ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த indiapostgdsonline.gov.in இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு அதில் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி தான் வந்து உங்களுக்கு காமிக்கும் ஆக்சுவலாக நீங்கள் போனீங்க அப்படின்னா. ஸோ அந்த தமிழ்நாடை கிளிக் பண்ணி நீங்கள் என்னென்ன வந்து இடம் இருக்குது தமிழ்நாட்டில், என்னென்ன சர்க்கிள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எந்த சர்க்கிள் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் நேம்லாம் வந்து இருக்காது. அப்போ இதெல்லாம் வந்து வேறு சர்க்கிளில் வரும். இப்போது விருதுநகர், விருதாச்சலம்லாம் இருக்குது. ஆனால் வந்து பாருங்கள் விழுப்புரம்லாம் வந்து இல்லை. அப்போ இந்த விழுப்புரம் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சர்க்கிளில் வந்து வரும். அப்போ வந்து இந்த பாண்டிச்சேரின்னு இருக்குது பாருங்கள், அந்த சர்க்கிளில் வரும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் ஒரு சில சர்க்கிளில் வரும். ஸோ அப்படி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க எத்தனை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அரக்கோணம் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ இந்த அரக்கோணம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் எத்தனை போஸ்டிங் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அரக்கோணத்தில் வந்து பாருங்கள் மொத்தம் வந்து 75 போஸ்டிங் இருக்குது. அப்போ அந்த 75இல் வந்து நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கோம். இப்போ வந்து இப்போ அன்ரிசர்வ்டு வந்து எல்லாருக்குமே காமனு, ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஓபிசி, EWS அந்த மாதிரி வந்து கேட்டகரிஸ் வரும். இதில் வந்து நம்ம ஓபிசி செலக்ட் பண்ணால் அன்ரிசர்வ்டும் ஓபிசி இருக்க போஸ்டிங்ஸும் வந்து நம்மளுக்கு காமிக்கும். ஸோ அதில் எத்தனை போஸ்டிங் வருதோ அத்தனை போஸ்டிங்க்குமே நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம், சரிங்களா? இப்போ 75 போஸ்டிங்கில் வந்து அன்ரிசர்வ்டு அந்த ஓபிசி தான் இருக்குன்னா அப்போ அது ஃபுல்லுத்துக்குமே வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நிறைய போஸ்டிங் வந்து அப்ளை. சில பேர் வந்து தெரியாமல் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு 5 மட்டும், 10 மட்டும், இல்லை 20 மட்டும் அந்த மாதிரி கொடுத்துட்டு நிறுத்திக்கிறாங்க. நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கலாம். அதை வந்து நான் முதல்ல வந்து சொல்லிக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா முதல்ல நோட்டிஃபிகேஷன் நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் 1 ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், இன்றைக்கி லாஸ்ட் டேட் அப்படிங்கிறதால ஒர்க் கூட வந்து ஆக மாட்டுது சரியாக. நானே வந்து இப்போ தான் அப்ளை பண்ணேன். நான் லேப்டாப்பில் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். இப்போது ரெஜிஸ்ட்ரேஷன்றதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு லேப்டாப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மொபைலில் வந்து ஓப்பன் ஆக மாட்டுது, சர்வர் ஃபுல்லாக வந்து பிஸியாக இருக்கும். ஏன்னா இப்போது நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ லாஸ்ட் மினிட் இல்லைங்களா, அதனால். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணுங்கள். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு வேலிடேட் மொபைல் நம்பர்னு சொல்லிட்டு கொடுப்பீங்க. அப்போ வந்து என்ன கேட்கும் அப்படின்னா உங்களோட மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிங்கன்னா தான் உங்கள் மொபைல் நம்பர் வேலிடேட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடியும் வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு அதையுமே வந்து வேலிடேட் கொடுக்கணும். இமெயில் ஐடிக்கும் ஓடிபி வரும், அந்த ஓடிபியும் போடணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய 10th qualification தானே. ஸோ 10th உங்கள் நேம் வந்து உங்கள் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கும், அண்ட் உங்களுடைய ஃபாதர் நேம் இல்லை வந்து உங்களுடைய மதர் நேம் அந்த மாதிரிலாம் வந்து கேட்கும். ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து ஃபில் பண்ணுங்கள். கேப்சா கொடுக்கும், அந்த கேப்சா வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். எந்த இயர் பாஸ்ட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அது வந்து 10th எந்த இயரில் முடிச்சிங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக சில ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கேட்கும். அதாவது எவ்வளோ மார்க்ஸ் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வந்து கேட்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் வந்து உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் உங்கள் சிக்னேச்சர் இதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி அதை வந்து அப்லோட் பண்ணணும். அப்புறம் இப்போ நம்மளுக்கு ஃபீமேலுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. அதே போல் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. மற்றவங்களாம் வந்து 100 ருபீஸ் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஜென்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறாங்கன்னா 100 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இடபிள்யூஎஸ்லாம் வந்து ஃபீஸ் கிடையாது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு எந்தெந்த இடம்லாம் வேணும்னு சொல்லிட்டு அந்த சர்க்கிள்லாம் கேட்கும். இப்போ தமிழ்நாடு சர்க்கிளாக, அப்போ என்ன லாங்குவேஜ் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கே வந்து எல்லாமே கிளியராக காமிக்கும். ஸோ அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு டவுட்னா கூட வந்து நீங்கள் சர்ச் பண்ணி வந்து பார்த்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட், அப்புறம் அப்ளை பண்ணலாம், லாஸ்ட்டாக அப்ளை பண்ணிக்கலாம்னு விட்டு மறந்துருப்பீங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து மொபைலில் இப்போ ஓப்பனே ஆக மாட்டுது. நானும் நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அதனால தான் வந்து நான் லேப்டாப்பில் வந்து அப்ளை பண்ணேன். ஸோ நீங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் கொஞ்சம் லோட் ஆகுது, மேபி வந்து ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து வரும். இதுதான் நான் சொன்னேன், வேலிடேட் your details. முதல்ல வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வேலிடேட் பண்ணணும். ஸோ இதை ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா தான் அடுத்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த நம்பரும் உங்களோட மொபைல் நம்பர் போட்டால் தான் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்தோடனே நம்ம அதை திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணல அப்படிங்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து எதுக்காக நான் அப்ளை பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப்க்கு நம்ம படிச்சுட்ருப்போம். நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்லாம் தெரியாது. மேபி நம்ம மார்க்குக்கு இந்த ஜாப் கூட கிடைக்கலாம். இதில் வந்து கிடச்சிதுன்னா ஒரு 3 இயர்ஸ் நம்ம இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து இதுலேயே டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வரும். இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னா நம்ம இன்னும் ஹையர் பொசிஷனுக்கு வந்து போயிடலாம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. ஸோ இப்போவுமே வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணவங்க அந்த இதில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. 10,000 12,000 தான் சேலரினாலும் அந்த 3 இயர்ஸ்க்கு தான் அது. அதுலேயுமே வந்து இன்க்ரிமெண்ட் அந்த 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணுறப்ப கண்டிப்பாக நீங்கள் 20+ வந்து சேலரி வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் எழுதி மேலே ஹையர் பொசிஷன் போயிட்டிங்கன்னா இன்னும் நல்ல சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். நம்மளுக்கு கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு, நம்ம அதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். நானும் வந்து எல்லா வருஷமும் நான் அப்ளை பண்ணிகிட்டே வரேன். ஆக்சுவலாக வந்து நான் ஃபஸ்ட்டு காலேஜ் படிக்கிறப்ப முத முதல்ல இந்த மாதிரி மார்க் பேஸ் பண்ணி எடுத்தாங்க. ஸோ காலேஜ் டிஸ்கண்டினியூ ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ வந்து நான் அப்ளை பண்ணலை. அதுக்கப்புறம் காலேஜ் முடித்ததுலேருந்து நான் அப்ளை பண்ணுறேன். ஆனால் அப்போல்லாம் வந்து சமச்சீர் கல்வியில் எல்லாருமே 490 480+ ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இப்போது எல்லாருக்கும் ஜாப் கிடச்சிட்ருக்கு. நானும் தொடர்ந்து நான் எனக்கு கிடைக்கவே இல்லைனாலும் நான் அப்ளை பண்ணிகிட்டே தான் வரேன். ஸோ இன்றைக்குமே வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம். உங்களுக்கும் விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். Thank you.